தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று இசைஞானி இளையராஜா அவர் வீட்டில் சந்தித்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து. அவர் மிகப்பெரிய ஒரு விருதுகள் வென்றது போலவே அவர் போயிட்டு வந்தது அவருக்கே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த விருது எப்போ நமக்கு கிடைக்கும், அந்த இடத்துல நம்ம எப்போ போய் பாடுவோம்னு மிக உற்சாகமாக இருந்தார். உலகமளவும் போற்றப்படும் அளவுக்கு இசைஞானி இளையராஜா அவர் பாட்டு கேட்காத ஆளுகளே இருக்க மாட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திரைப்படங்கள் ஒரு 45 திரைப்படங்களில் இசையமைச்சிருக்கிறாரு, பாட்டும் பாடியிருக்கிறாரு. மிகப்பெரிய அருமையான பாடல்கள்லாம் கொடுத்தவர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் இவருக்கும் நல்ல ஒரு நட்பு. இசைஞானி என்றாலே என்றும் புகழ் அளவுக்கு பாடப்படும் அளவுக்கு கிராமப்புறங்கள் மற்றும் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கும். இன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவரை சந்தித்து வாழ்த்து கூறினார். ஏன்னா எல்லோருமே சந்திக்கும் போது வேறு விஷயங்கள், நம்ம கேப்டனுக்கும் இளையராஜாவுக்கும் நட்புகள் வேறு இருந்தாலும் அவங்க சந்திக்கணும். இன்றைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்தித்து வாழ்த்து கூறினார். மிகப்பெரிய ஒரு நட்பு அல்லவா. என்றும் கேப்டன் மறைந்த போதும் இவர் ஓடோடி வந்தார். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர் குடும்பத்திற்கும் இசைஞானி இளையராஜா குடும்பத்திற்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கும். இசைஞானி இளையராஜா அவர்களை இன்றைய தினம் பிரேமலதா விஜயகாந்த், எல்கே சுதீஷ் மற்றும் பலரும் சந்தித்தார்கள். மிகப்பெரிய ஒரு நன்னாளாக இந்நாள் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்.